வீட்டில் தையல் மிஷின் வைத்திருப்பவர்களே கவனிங்க, செல்வம் நிலைக்காமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். பலரது வீட்டிலும் தையல் மிஷின் வைத்திருப்பார்கள். அது அவர்களுக்கு மிகவும் உதவியாகவும் இருக்கும். சிலரது வீட்டில் தையல் மிஷின் இருக்கும், ஆனால் அதை பயன்படுத்த மாட்டார்கள். ஏதாவது ஒரு மூலையில் வைத்திருப்பார்கள். இதை வைப்பது செல்வத்தோடு சம்பந்தப்பட்டதாக பலர் நம்புகின்றனர். சிலர் இதை பண நிலையை மேம்படுத்தும் சக்தி கொண்டதாக கூறுகிறார்கள். மற்றொரு பக்கம் சிலர் இதை தவறான இடத்தில் வைத்தால் நிதி நஷ்டத்தை வரவழைக்கும் என்று எச்சரிக்கின்றனர். உண்மையில் இதன் பின்னணி என்னவென்று பார்ப்போமா? தையல் மிஷின் என்பது ஒரு பொருளை வெட்டி இணைத்து புதிய வடிவம் கொடுக்கும் கருவி. அதே போல வாழ்க்கையில் உடைந்த உறவுகளையும் கஷ்டங்களையும் தேய்த்து சரி செய்யும் ஆற்றலை இது குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் சிலர் வீட்டில் தையல் மிஷினை வைத்திருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை கூட்டும் என கூறுகிறார்கள். குறிப்பாக கிழக்கு திசையில் வைப்பது செல்வம் நலன்களை ஈர்க்கும் என்று வாஸ்து நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் சில நிபுணர்கள் இதனை கைவிட வேண்டிய சூழல்கள் உள்ளதாகவும் கூறுகிறார்கள். உதாரணமாக, பழைய அல்லது செயல் இழந்த தையல் மிஷினை வீட்டில் வைத்திருப்பது சேமிப்பு நிதி நின்று போகும் என கருதப்படுகிறது. சேமிப்பு பாதையில் ஊசி நின்றுவிட்டது என்ற சின்னமாக இது பார்க்கப்படுகிறது. இதனால் நிதி தடை, தொழில் வளர்ச்சி நின்று போதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம் என்று நம்பப்படுகிறது. மேலும் சில பழம்பெரும் நம்பிக்கைகளின்படி இரவு நேரங்களில் தையல் மிஷினை இயக்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இரவில்தான் வீட்டில் நிலைக்கும் நேர்மறை சக்திகள் அமைதியாக சுற்றுவதாகவும் அந்த நேரத்தில் ஊசியின் சுழற்சி அவற்றை கலைக்கக்கூடியதாகவும் கருதப்படுகிறது. இதனால் குடும்பத்தில் சிறிய சிறிய கருத்து வேறுபாடுகள், பொருளாதார அழுத்தங்கள் உருவாகும் என்பார்கள். அதேபோல் தையல் மிஷினை சமையலறைக்கு அருகில் வைக்கக்கூடாது. காரணம், அங்கு அக்னி தத்துவம் இயங்கும் இடம். அதற்கருகில் இரும்பு இயந்திரம் வைத்தால் அக்னி லோகம் மோதல் ஏற்பட்டு அதிர்ஷ்டம் குறையும் என்று வாஸ்து கருத்துக்கள் சொல்கின்றன. இதை தவிர்க்க தையல் மிஷினை வடகிழக்கோ தென்மேற்கோ வைக்க வேண்டாம் என்றும் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். வீட்டில் தையல் மிஷின் வைத்திருப்பவர்கள் பயன்படுத்தும் தையல் மிஷினை வைப்பது நல்லது. பயன்படுத்தாத தையல் மிஷின் இருப்பது நிதி நிலைமையை குறிக்குமாம். அதை போல ஒவ்வொரு முறையும் மிஷினை சுத்தமாக வைத்திருப்பது சுத்த சக்தியை நிலைநிறுத்தும். இது தொழிலில் வளர்ச்சிக்கும் பண நிலைக்கும் சாதகமாக இருக்கும் என நம்பப்படுகிறது. இறுதியாக இது முழுக்க நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்றாலும் ஒரு பொருளை நன்றாக பராமரிப்பது வாழ்க்கையிலும் ஒழுங்கையும் வளர்ச்சியும் தரும் என்பதால் மாற்றமில்லை. தையல் மிஷின் செல்வம் சேர்க்கும் கருவி அல்ல என்றாலும் அதை சுத்தமாகவும் சரியான திசையிலும் வைத்திருப்பது வீட்டில் அமைதியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் என்று பலரும் அனுபவத்தில் கூறுகிறார்கள்.